ப்ராப்ளம் தெரியல. அங்கேயும் ப்ரொடியூசர் ஆமாம், அது ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஷூட்டிங் முடிஞ்சிருக்கு.
அந்த மஞ்சள் வீரன் ப- இயக்குனர் கூட நீங்க போயிட்டு
கும்பகோணம், தஞ்சாவூர் இந்த சைடில் தான் ஷூட்டிங் நடந்திருக்கு. மீதி அதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு.
வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இப்போ பிக் பாஸை பத்தி நீங்க ஸ்டேஜ்ல பேசுனீங்க. அஹ் அப்பவுமே வேண்டாம்னு சொல்லி பண்ணி வந்து அவங்க வந்து எந்த வேலைக்கு போக மாட்டாங்க. ஆறு அறிவு நம்மளுக்கு இருக்க போய் தான் இந்த வேலைக்கு நம்ம போகணும், இந்த வேலையை நம்ம பார்க்கணும்னு ஒரு சோர்ஸ் இருக்கும்.
ஆறறிவு உள்ள மனிதன் தான் திருட போறான். ஆறறிவு உள்ள மனிதன் தான் கற்பழிக்க போறான். ஆறறிவு உள்ள மனிதன் தான் கொலை பண்ண போறான். ஆறறிவு உள்ள மனிதன் தான் சாமியாரா போறான். ஆறறிவா உள்ள மனிதன் தான் ராணுவத்துக்கு போறான்.
போடு
ஆறறிவா உள்ள மனிதன் தான் சினிமாக்கு வரான்.
தட்டு.
ஆறறிவா உள்ள மனிதன் தான் வேலைக்கு வரான். கரெக்டா இல்லையா? அவன் அவன் எடுக்கிறது தான் முடிவு. புரியுதுங்களா?
கண்டென்ட்டா பே எல்லா ஆடியோ லான்ச்லயே வந்து எந்த டாபிக்குமே இல்லாட்டி இப்ப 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 கூட பேசுனா இப்போ
எனக்கு ஒரு டவுட் தலைவா. ஹலோ மிஸ்டர் ஈசான் டைரக்டர், நீங்க ஆறு அறிவு உள்ள மனிதர் தான். அதனால இந்த வீடியோவை வாங்கி நீங்க ஆழியோட சேர்த்து போடுங்க போடுங்க போடுங்க.
இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஒவ்வொரு பிரஸ் மீட்லயும் வந்து கண்டென்ட்டா நீங்க பேசுறீங்க, இதெல்லாம் கிளாப்ஸ் வரும் பேசுறீங்க.
ம்
இப்போ இப்போ கூட பேசுறீங்க ஜெயம் ரவியை பத்தி டாபிக்கே இல்லை, இந்த இடத்துல பேச வேண்டிய அவசியமே இல்லை.
ஆ
ஸோ எதுக்கு ஜெயம் ரவி ஏதோ ஒரு பொண்ணு கால் பண்ணி அது எதுக்கு பேசணும்?
ஆ ஆமாம், கரெக்ட். நீங்கள் கேட்டது கரெக்ட். இப்போ நீங்கள் தானே சொன்னீங்க ஆறு அறிவு உள்ளவனு. ஆறு அறிவு உள்ளவன் என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க, நான் அதுக்கு தான் ரிப்ளை கொடுத்தேன் இல்லையா?
அது எதுக்கு நான் பிரஸ் மீட்ல பேச? பாடல் நிகழ்ச்சியாச்சே இது.
ஏன் அப்புறம் நான் வந்து ப்ரெஸ் மீட்டில் பேசாமல் எங்கெங்க பேசுறது? இல்லை எங்கே பேசுறது?
அது இண்டிவிஜுவல் பிரஸ் மீட்ல பேசலாம்ல.
இண்டிவிஜுவலாக தான் பேசினேன், இண்டிவிஜுவலாக தான் பேசினேன். யாருன்னா சொல்ல சொல்லுங்க. ஆழியோட ப்ரெஸ் மீட்டில் நான் பேசினேன். எல்லாரும் பேசி முடிச்சதுக்கப்புறம் இந்த இதோட பிஆர்ஓ அவர் பேர் பேர் வேற வாயில தெரிய மாட்டேன், சக்தி சரவணன் அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டு, சார் இந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபோன் மிரட்டல் ஒன்று வந்துட்டு இருக்கு, எனக்கு உயிர் பயமா இருக்கு.
சக்தி சரவணன். பிசி கிட்ட போனீங்களா?
யார்கிட்ட பிசினா அது நான் என்ன போல சார்.
பிசி காவல்
ஏன் போல அப்படின்னாக்க அவங்க ஏதோ அறியாமையில பேசியிருக்கலாம், தெரியாமையில பேசியிருக்கலாம். அது வந்து அவங்க மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த மாதிரி ஒரு ஒரு எண்ணம் உள்ளவன் இல்லை. எல்லாருமே வந்தவரை வாழ வைப்பவன் தான் இந்த கூல் சுரேஷ்.
இப்ப சிம்பு சார் வந்து திங்க் பாசிட்டிவ்னு சொல்லி சொல்லி பேசிருக்காங்க.
பாசிட்டிவ் தாங்க cool Suresh. Silence. Cool Suresh எப்பவுமே பாசிட்டிவ் தான். எல்லோருக்கும் வணக்கத்தை போடுவேன், எல்லோரையும் வாழ்கன்னு தான் சொல்லுவேன். கூல் சுரேஷை வாழ வைக்க தான் ஆள் இல்லை. என்ன சார் கரெக்டா இல்லையா? தொப்பி போட்ட சார். ஆ கூல் சுரேஷை வாழ வைக்க தான் ஆள் இல்லையே தவிர எல்லோரையும் வாழ வைப்பவன் தான் இந்த கூல் சுரேஷ். எப்பவுமே பாசிட்டிவாக தான் நினைப்பேன். சரிங்களா?
ஐசரி கணேசன் சாரோட கல்யாணத்துல சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
ஆஹா, இதுவரையும் இனிமேலும் நான் இந்த மாதிரி ஒரு சாப்பாடு சாப்பிடுவேனா என்பது எனக்கு தெரியவில்லை. அப்படி ஒரு அறுசுவை உணவு. நான் வந்து ஒருவேளை திருவள்ளுவராக இருந்திருந்தால், ஒருவேளை நான் ஒரு ஔவையாராக இருந்திருந்தால், அந்த நான் சாப்பிட்ட அந்த அறுசுவை உணவுகளையும் அதை நான் எப்படி பேசுவேன்னு எனக்கே தெரிஞ்சிருக்காது. நான் ஒரு பாரதியாராக இருந்திருந்தால், ஒரு பாரதிதாசனாக இருந்திருந்தால், இல்லை அல்லது க கவிஞர் வைரமுத்து அவர்களாக இருந்திருந்தால் அந்த ரசனையை எப்படி சொல்வதென்று எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் ஐசரி கணேஷ் ஐயா அவர்களே, உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நிறையா கல்யாணத்தில் வந்து ஒரு சில குறைகள் இருக்க தான் செய்யும். ஆனால் எந்த குறைகளுமே இல்லாமல் அது நடந்தது என்றால் இந்திய சினிமாவில் மட்டுமல்ல உலக வரலாற்றிலேயே முதல் முறையாக இந்த ஐசரி கணேஷ் ஐயா அவர்களுடைய திருமணம் தான் என்பதில் இந்த நேரத்தில் மாற்று கருத்தே இல்லை.
லாஸ்ட் ஒரு கேள்வி, இந்த மாதிரி ஆலி படத்துல எந்த ஸ்டார் காஸ்ட் வரல?
வாங்குனீங்கல்ல துட்டு, ஆ நடித்ததுக்கு வாங்குனீங்கல்ல துட்டு, ஆ அப்போது என்னை சார் கேட்டார், ஆறு அறிவு இருக்கான்னு. ஆறு அறிவு இருக்கான்னு யார்கிட்ட கேட்டிருக்கணா?
அவங்கள.
யார்கிட்ட சார் கேட்டிருக்கனா?
துட்டு வாங்கினானே.
துட்டு. நடிக்கிறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு அப்படி சப்போர்ட் பண்ணுவேன் இப்படி சப்போர்ட் பண்ண சொன்னீங்கல்ல, வாங்குனீங்கல்ல துட்டு. அப்போ ஆறு அறிவு இல்லை, ஒரு அறிவு கூட இருக்கா இல்லையா என்பதை அவங்கள்ட்ட தான் கேட்கணும்.
ஓகே
இப்பவும் சொல்கிறேன், அந்த ரெண்டு பேர் யாருன்னு எனக்கு தெரியாது. எனக்கு நண்பர்களும் இல்லை எதிரிகளும் இல்லை. என்னால் முடிந்த ஒரு உண்மையான கருத்தை சொல்லுவேன். அது கூல் சுரேஷ் சொன்னது சரிதான் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான ஒரு வழி. இல்லை கூல் சுரேஷ் என்ன நம்மளை இப்படி தப்பாக சொல்லிட்டான் அப்படின்னு நினச்சிங்கனாக்க ஒரு படி இறங்க தான் செய்வீங்க.
ஓகே thank you.
சரிங்களா? ஆடி டீமுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அந்த பொண்ணு மேலே ரொம்ப கேர் பண்ணது அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ஒரு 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 இனம் புரியாத ஒரு சந்தோஷம். ஏன் அப்படின்னாக்க, நான் இந்த மாதிரிலாம் ஒரு காதல் பண்ணலையே. ஒரு ஒரு காரில் போகும்போது அந்த ஓப்பன் டாப் காரை வச்சுட்டு பார்த்த முத நாளே அந்த மாதிரிலாம் இல்லையே அப்படின்னு சொல்லி எனக்கே ஒரு ஃபீலிங். எதனால் தெரில, இயக்குனர் அவர்கள்லாம் இந்த மூஞ்சிக்கு காதல் வராது, உங்களையும் சேர்த்து தான், நீங்கள் தானே இயக்குனர் ஈசான், இந்த மூஞ்சிக்கு லவ் வராது அப்படின்னு நினச்சாங்களோ என்னவோ தெரியல. ஸோ அந்த மாதிரி எனக்கு அமையாமல் நான் பொண்ணுங்களை விரட்டுற மாதிரியே தான் வந்துட்டுருக்கோம். இருந்தாலும் நான் அதெல்லாம் மறந்து இப்போ நான் அந்த சாங் பார்க்குறப்போ எனக்குள்ள ஒரு ஒரு ஜோதிகா, ஒரு சூர்யா அப்படி காரில் போகும்போது என்னை கொஞ்சம் மாற்றி என் நெஞ்சில் தேனை ஊற்றி அந்த மாதிரியே தான் ஒரு ஒரு ஃபீலிங்கோட அந்த காரில் போகிற அந்த ஃபீலிங்கே தான் எனக்கு அப்படியே தான் இருந்துச்சு. ஏன்னா காக்க காக்க படத்தில் நான் நடித்தவன் அது மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த சாங் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த சாங் நம்ம அஜித் சார் கிரீடம் படத்தில் ஒரு சாங் ஒன்று வரும். அஜித் சாரும் த்ரிஷா மேடமும் அந்த வார்த்தைகள் சேகரித்து நன்னா நன்னா உரகராதி அப்படின்னு அந்த பாட்டு வரும் இல்லையா? ஸோ அதே அதை விட சூப்பராக இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. அது அப்போது ஹிட்டான பாட்டு, இது இனிமேல் ஹிட்டாக போகிற பாட்டு. அந்த ஆழிக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். தயாரிப்பாளர் வசந்துங்களா, வசந்த் சார் அவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் இந்த சாங்கில் நடித்தவங்க வரல, அது எனக்கு ஒரு மன வருத்தம் தான். ஏன் வரல? நீங்கள் வாங்குனீங்கல்ல துட்டு, ஆ சொல்லுங்கள், நடிச்சிங்கல்ல, ஆ நடிச்சதுக்கு வாங்குனீங்கள துட்டு, சாப்பாடு போட்டாங்கல்ல, ஆ உங்களை கார்லேருந்து கூட்டின்னு போய்ட்டு கார்லாம் கூட்டின்னு வந்தாங்களா? இதெல்லாம் நான் உங்களை மட்டும் பர்டிகுலராக சொல்ல, ஒரு ஒரு நடிகரையுமே எல்லா தயாரிப்பாளரும் இயக்குனர் அவர்களும் அந்த நடிகர் நடிகைகளை அவ்வளவு கண்ணும் கருத்துமாக பார்த்துப்பாங்க. ஒரு மாமியார் வீட்டுக்கு போனால் எப்படி கவனிப்பாங்களோ அந்த மாதிரி விருந்தோம்பல் அப்படி இருக்கும். ஆனால் அப்படி இருக்கும்போது நீங்கள் படத்தோட இந்த சாங்கோட ஆடியோ ரிலீஸுக்கு வராமல் இருக்கிறது அது எவ்வளோ ஒரு மனசு கஷ்டம் இல்லை. ஏன்னா நானும் சினிமாக்காரன் தான். இயக்குனரோட வழியும் தயாரிப்பாளரோட வழியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து இன்னைக்கு நீங்கள் வந்து வராமல் வந்து எஸ்கேப் ஆகிருக்கலாம், அது புத்திசாலித்தனம் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. இங்கே நடந்தது எப்படி இங்கே நடந்தது, இப்போ நீங்கள் அந்த பொக்கரான் குண்டு கூட போட்டிங்கனாக்கா அது ஒரு சில கிலோமீட்டர் தான் அது அதோட வைப்ரேஷன் தெரியும். ஆனால் சினிமாவில் மட்டும் நீங்கள் எது பண்ணாலும் அது தமிழ்நாட்டை தாண்டி ஆந்திராவுக்கு போவோம், கர்நாடகாவுக்கு போவோம், மலையாளத்துக்கு கேரளாவுக்கு போவோம். இப்படி எல்லா இடமும் சேர்ந்தது தான் சினிமா, சரிங்களா? அதனால் தயவு செஞ்சு இனிமேல் அந்த தப்பு நீங்கள் பண்ணாதீங்க. யாராக இருந்தாலும் ஒத்துழைப்பு கொடுங்க. இதுக்கு மேலே நான் பேசுகிறதுக்கு ஒன்றும் வார்த்தைகளே இல்லை. ஏன்னால் மிகப்பெரிய ஜாம்பவான் அவர்கள் கே ராஜன் சார் அவர்கள் வந்திருக்காங்க. அடுத்து அவர்கள் சில வார்த்தைகள் உங்களிடம் பகிர்ந்து கொள்வார்.
அப்படியே உட்காருங்க.
வாங்க.
என்னாச்சு வரும்போது ஆக்சிடென்டா?
வாயில நல்ல வார்த்தையே வராதாப்பா?
இது கிழிஞ்சிருக்கு.
அப்படி கேட்கக்கூடாது பாலா.
ஆ?
வர வழியில் வேற யாருக்குன்னா துணி இல்லாமல் கூல் சுரேஷை பயன்படுத்தும் போது அப்போது அந்த படத்துக்கு ஒரு மியூசிக் டைரக்டரு, ஒரு ஒரு டைரக்டரு, ஹீரோ, ஹீரோயினு எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கோடியில் படம் பண்ணுறாங்க. அப்போ அந்த அஞ்சு அஞ்சு கோடியை செலவு பண்ணி கூல் சுரேஷை பயன்படுத்துறதுக்காக தான் அஞ்சு கோடியா சொல்லுங்கள்? அப்போ அந்த படத்துக்கு ஹீரோ எதுக்கு, ஹீரோயின் எதுக்கு, மியூசிக் டைரக்டர் எதுக்கு, டைரக்டர் எதுக்கு, டெக்னீஷியன் எதுக்கு, கேமராமேன் எதுக்கு, எடிட்டர் எதுக்கு? இவங்க எல்லாருமே ஒத்துழைச்சி வந்தாதான் அந்த படம் வெளியில் தெரிய வரும். இதெல்லாம் ஒரு காரணமே இல்லை. கூல் சுரேஷ் எதுக்காக சப்போர்ட் பண்ணுறான் அப்படின்னாக்க, சினிமா உங்கம்மா எங்கம்மா இல்லை, சினிமா யாராக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர் பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, சினிமா என்று வந்துவிட்டால் அது உடல் பொருள் ஆவி அனைத்தும் கொடுக்கக்கூடியது தான் இந்த இந்த கூல் சுரேஷ். அதனால சில பேர் ஆஹா பேரரசு சார் மட்டும்தான் வெளியிடுறார்.
அவர்கள் வெளியிடுகிறார். டைரக்டர் ஓகே
பேரரசு சார் மட்டும்தான் வெளியிடுறார்.
கூல் சுரேஷ் வாங்கிக் கொள்கிறார்.
ஓகே இயக்குனர் பேரரசு அவர்கள், டைரக்டர் ஈசான் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
Okay okay okay.
சென்டர்ல போயிட்டா.